ஹாய் டாமா, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு ஒரு ஈவெண்ட்டுக்காக நான் வந்திருக்கேன். வந்திருக்க இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான கோயில், பழமையா பழமை வாய்ந்த ஒரு கோயில் தான் இந்த முத்து மாரியம்மன் கோயில். வாங்க, அந்த முத்து மாரியம்மன் கோயிலில் அது அவங்களோட சிறப்பு என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து நேரடியாகவே அந்த கோயிலுக்கு போயிட்டு சொல்கிறேன். அப்போ வந்து எல்லா கோயிலுக்குமே ஒரு முக்கியமான தெய்வம் காவல் தெய்வம் இருக்கும். அப்படி ஒரு காவல் தெய்வம் தான். எவ்வளோ கம்பீரமாக ஒரு பார்க்கவே ரொம்ப அற்புதமான ஒரு சிலை வந்து இங்கே இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா மதுரவீர சுவாமின்னு சொல்லுவாங்க. மதுரவீர சுவாமி, வெள்ளையம்மா, பொம்மியம்மா ரெண்டு பேருமே வந்து ஒரு காட்சியை பாருங்களேன். அந்த அழகா அப்படியே உட்காந்து ஜம்முன்னு அப்படியே ஒய்யாரமா அவங்க காட்சி கொடுக்கறத பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமா இருக்கு. ஸோ அவங்களையும் நம்ம இந்த நேரத்துல வணங்கிக்கலாம். வணங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சுவாமியை கும்பிட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆதிசக்தி சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்க வாகனத்தோட காட்சி கொடுக்குற அம்பாள் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இது. மேல்மலையனூர் அங்காள அம்ம பரமேஸ்வரி, திருவக்கரை வக்கரகாளி அம்மன். இந்த கோயிலுக்கெல்லாம் நான் ஏற்கனவே போயிருக்கேன். ஆனால் எல்லா சாமியும் ஒரே இடத்துல இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயம்னு சொன்னால் நான் நான் நம்ப மாட்டேன். இருக்கும். ஆனாலும் மேலே வந்து சில கோயில்கள்லாம் மேலே தான் வச்சுருப்பாங்க, நம்ம அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு சிலை வடிவமாகவே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, லக்ஷ்மி தாய் இருக்காங்க, ராஜ ராஜேஸ்வரி அம்பாள். அவங்க வந்து நம்ம எல்லா கோயில்களுக்கும் முக்கியமாக இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் முதல் தெய்வமாக வழி வழங்க இருக்கிறவங்க தான் ராஜ ராஜேஸ்வரி அம்மா. இங்கே பாருங்க, ராஜ ராஜேஸ்வரி அம்மா இருக்காங்க, சரஸ்வதி அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு கீழே இங்க சோட்டானிக்கரை பகவதி அம்பாள் இருக்காங்க, தாய் மூகாம்பிகை இருக்காங்க, வீரசக்தி காளியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களும் கொண்ட எல்லா தெய்வங்களும் கொண்ட அம்பாளை வந்து ஒரு சிலை வடிவத்துல பாக்குறப்ப அவ்வளோ ஒரு திருப்திகரமான ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான் நான் இன்னைக்கு சொல்லுவேன். அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஐயர் இருக்காரு, நம்ம ஐயர்கிட்ட கேட்போம். தொல்லை காது சித்தர் அப்படின்னு இந்த கோயிலோட முக்கியமான ஒரு இதுதாங்க, இந்த நம்ம சிறப்பு தாங்க இந்த தொல்லை காது சித்தர். அவரை பத்தி நம்ம ஐயர் கேட்போம். சொல்லுங்க.
தொல்லைக்காத சித்தர் என்பவர் சாமியார். அவர் வந்து இங்கே வந்து முத தங்கியிருந்து சா முத்து மகா மாரியம்மன் தொட்டு பூஜை பண்ணவர். இங்கே வந்து சமாதியானது மணக்குள விநாயகர் கோயிலில் சமாதியானார். இங்கே வந்து தொட்டு பூஜை பண்ணவர் முத்து மகா மாரியம்மன். இங்கே ஃபேமஸானது ரெண்டே ரெண்டு கடவுள் தான், மொத்தம் மூணு பேர். மேல் மலையனூர், அதுக்கப்புறம் பேச்சம்மன். குழந்தை இல்லாதவங்க, குழந்தை தரவங்க, அவங்களும் முத்து மாரியம்மன். எவ்வளோ எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும் கன்ஃபார்ம். அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு அப்புறமா உங்களுக்கான அந்த பரிகாரம் உங்களுக்கு தன்னாலவே உங்களுக்கு அறிமுகமாயிடும். தன்னாலே இந்த கோயிலுக்கு வர வர உங்களுக்கானது தெரிஞ்சிடும்.
சித்தர் வந்து
இந்த தொல்லைகாத சித்தர் பூஜை பண்ணதான் முத்துமாரியம்மன். இவர் ரொம்பவும் பவரானவர். இவர் தான் மணக்குள விநாயகர் கோயிலில் சமாதியாக இருப்பார்.
சரி,
இவர் தான் சமாதியாக இருப்பார் மணக்குள விநாயகர் கோயிலில். ஃபர்ஸ்ட் பாண்டிச்சேரியில் இதான் பழமையான கோயில்.
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க அம்பாள் தான் வந்து குழந்தை வரம் தரக்கூடிய அம்பாள்னு சொல்லுவாங்க. இந்த பேச்சி அம்பாள் அப்படின்னு சொல்றவங்க வந்து யாருக்கு குழந்தை இல்லை, எனக்கு ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க அப்படின்னா, ஒரு தடவை நீங்க பாண்டிச்சேரிக்குன்னு வந்தீங்க அப்படின்னா இந்த கோயில்ல வந்து இந்த அம்பாளுக்கு வேண்டுதல் பண்ணிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தை வரன் கிடைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அம்பாளுக்கு உங்களுடைய குழந்தை செல்வம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அந்த குழந்தைக்கு வேண்டுதல் என்ன செய்யணுமோ அதை வந்து நீங்க அம்பாளுக்கு செஞ்சா போதும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் தாங்க பேச்சி அம்மான்னு சொல்லிட்டு. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பேச்சி அம்மா வந்து எல்லா கோயிலையும் உக்கரமா இருக்கும்.
லைட்டாக பேச்சு ஞானேந்திரிக மாதிரி. ஆ ஓகே.
குழந்தைய வந்து மடியில வச்சிருந்தாலும் கீழே வந்து ஒரு காலுக்கு கீழே ஒரு ஒரு அரக்கனை போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு இதுதான் நம்ம பார்த்துருப்போம் பேச்சியம்மன் கோயிலுன்னா. ஆனா இந்த கோயில்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைய மடியில வச்சுக்கிட்டது இல்லாம சாந்த ரூபிணியா, சாந்த சந் எப்படி சொல்றது, அமைதியான ஒரு கடவுளா வந்து காட்சி கொடுக்குறாங்க பேச்சி அம்பாள் வந்து.
வளர்ப்பு
அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து எனக்கு குழந்தை இல்லை, நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், ஆனா எனக்கு ஒரு இடத்துல கூட நான் நினைச்சது நிறைவேறல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி இந்த கோயிலுக்கு வந்து நீங்க ஐயரை கேட்டுட்டு என்ன பரிகாரம் பண்ணணும்னு செஞ்சுட்டு நீங்க போனீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்சி நீங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அம்பாளுக்கு குழந்தைய தூக்கிட்டு வந்து அம்பாள் மடியில வச்சு நீங்க கும்பிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சம்பவம் தான் வந்து இந்த கோயிலோட ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இருப்பாங்க, ஆனா சித்தர்கள் வந்து இருக்க மாட்டாங்க. கோயிலோட அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோயில்லையுமே சிங்க வாகனமும் அம்பாள் இது ஒரு தான் இருக்கும். ஆனா இந்த கோயிலை பொறுத்தளவு காவல் தெய்வமான காத்தவராயன் தான் வந்து இங்க முன்னாடி இருக்காங்க. ஸோ காத்தவராயன் கிட்ட நம்ம அவர்கிட்ட நம்ம அனுமதியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அம்பாளை பார்க்கறதுக்கு முன்னாடி விநாயகர் இருக்காரு, விநாயகரையும் கும்பிட்டு போவோம். இந்த பக்கம் சைடு பார்த்தோம் அப்படின்னா பாலமுருகன் இருக்காங்க. ஸோ அவரையும் கும்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொல்லை காது சித்தர் வந்து இங்க பாருங்க, அம்பாளுக்கு நேருக்கு நேரா முத்துமாரியன் அம்பாளுக்கு வந்து நேருக்கு நேரா இங்க இருக்காங்க. அவர் வந்து அம்பாளை வணங்குற மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு நம்ம அங்க போகலாம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நான் சொன்னேன் இல்லைங்க, அதுதாங்க இது. இங்க பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து நீங்க வந்து பா பார்த்துருப்பீங்க. இந்த கோயில்ல உக்காந்து பாரதியார் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கார்.
இந்த
முத்து மாரியம்மனுக்காக பாரதியாரே வந்து இங்க முத்து மாரியம்மனை வழிபட்டு ஒரு பாடலை பாடியிருக்காங்க. அதுவும் கல்வெட்டுலயே இருக்கு. நீங்க வந்து இந்த கல்வெட்டை இந்த கோயிலோட சிறப்பை வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் நான் இந்த கோயிலுக்கு வந்ததில், பாண்டிச்சேரி வந்ததில் ஒரு முக்கியமான ஸ்தலத்தை, ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோயில் வந்து இப்போ தான் புதுசாக அதை சரி இது பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அம்சம் படித்த இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் எல்லோரும் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய இன்ஸ்டாகிராமில் ஒரு ஹாய், நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. ஓகே, பாய். நான் கிளம்பிட்டேன்.